சமீபத்துல டெல்லிக்கு போயிருந்த அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிசாமி அங்க நேரடியா அமித்ஷா அவர்களை சந்திச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை பத்தி அவர் பேசிட்டு மீண்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்துட்டாரு. உடனே அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்களும் டெல்லிக்கு போயிருந்தாரு. இப்படி இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அதே போல அண்ணாமலை அவர்கள் இரண்டு பேருமே கூட்டணி வச்சு திமுகவை வீழ்த்த போறாங்க அப்படின்னு தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா தற்போது இன்னைக்கு எடப்பாடி அவர்களுடைய உண்மையான சுய ரூபம் தெரிய வந்திருக்கு. சோ அந்த வகையில டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களையே எடப்பாடி அவரு ஏமாத்த பார்த்திருக்காரு. முக்கியமா இந்த இடத்துல இரட்டை வேஷம் எடப்பாடி அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு பரபரப்பான சம்பவம் தான் தற்போது நம்ம தமிழக அரசியல்ல இன்னைக்கு நடந்திருக்கு. அதாவது எடப்பாடி அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே அதிமுக அப்படின்னா நான் மட்டும்தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட தான் இருக்காரு. ஆனா அமித்ஷா இப்ப கிடையாது, அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்பவே எடப்பாடிக்கு அறிவுறுத்தியிருந்தாரு. அதாவது நீங்க மட்டும் தனியாக இருந்தா கண்டிப்பா அதிமுக ஜெயிக்க முடியாது, ஓ பன்னீர்செல்வம் அதே போல விட்டு பிரிஞ்ச அதிமுக பழைய உறுப்பினர்கள் எல்லாரையுமே ஒண்ணு சேர்த்துருங்க, அப்பதான் நீங்க எப்பயுமே தோல்வி அடையாம ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு அப்பவே அமித்ஷா அவர்கள் அறிவுறுத்திருக்காரு. இப்ப டெல்லிக்கு போனப்பையும் அமித்ஷா இதை தான் எடப்பாடி அவர்கிட்ட வலியுறுத்தியிருக்காரு. அதாவது பன்னீர்செல்வம் அவர் மட்டும் கிடையாம விட்டு பிரிஞ்சு போன அதிமுக பழைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்த்துருங்க, அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே கூட்டணி வச்சு கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அமித்ஷா வலியுறுத்தியிருக்காரு. அதுக்கும் சரி சரி அப்படின்னு தான் எடப்பாடி அவர் தலையை ஆட்டியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே பின்னாடி இருக்கிற மிக முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம் தற்போது எடப்பாடி அவருக்கு கிடைக்கிறதுல சிக்கலாக இருக்கு. அமித்ஷா அவர் சொல் பேச்சை கேட்டு நடந்துகிட்டா கண்டிப்பா இரட்டை இலை சின்னம் எடப்பாடி அவருடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளே வந்துரும் அப்படிங்கிறதுக்காக தான் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. அங்க அவர் போட்ட எல்லா கண்டிஷனுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. சோ இந்த விஷயத்தை பத்தி தான் தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ரொம்ப கோபமா எடப்பாடி அவர் மேல பேசிட்டு இருக்காங்க. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே எடப்பாடி அவர் தனக்காக எது தேவை வேணாலும் அவருடைய கொள்கையை விட்டு கொடுத்து இறங்கி வந்து அவருடைய காரியத்தை சாதிச்சுக்க கூடிய ஒரு நபர் தான் எடப்பாடி அப்படின்னு இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் ஒரு வாட்டி எடப்பாடியை விமர்சனம் பண்றப்ப இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. சோ இப்ப அந்த விஷயத்தை மீண்டும் அப்படியே நம்ம கண் முன்னாடி எடப்பாடி அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்காரு. அவருக்கு இரட்டை இலை சின்னம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்கிட்ட தாஜா பண்ணி அவர் சொன்னதுக்கெல்லாம் சரி சரி அப்படின்னு தலையாட்டியிருக்காரு. இரட்டை இலை சின்னம் வந்ததுக்கு அப்புறமா அப்படியே நேர்மாறாக எடப்பாடி அவர் செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்களை சந்திச்ச அதே நேரத்துல இந்த பக்கம் டிவிகே அதாவது நடிகர் விஜய் அவருடைய கட்சி நிர்வாகிகள் கிட்ட கூட எடப்பாடி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினதா தகவல் வெளியாயிருக்கு. சோ ஆக மொத்தம் ஒரே நாக்கு ஒரே பேச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாம இரட்டை வேஷம் எடப்பாடி அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு. இது அவருக்கு அரசியல நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் எடப்பாடி டெல்லிக்கே போய் அமித்ஷா அவர்களை ஏமாத்திட்டு வந்திருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே எடப்பாடி அவர் மேல தற்போது இப்ப கோபமாகவே இருக்காங்க.